இசைவாணியா இம்சைவாணியா ஐயம் சாரி ayyappaன்னு பாட்டை பாடிட்டு இன்றைக்கி தெரு முழுக்க செருப்படியும் விளக்கமாத்தடியும் வாங்கிட்டு இருக்க அக்கா, நீங்கள் வந்து ஒட்டுமொத்த கானா சிங்கர்ஸுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கீங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய கானா சிங்கர்ஸாக இருக்கட்டும், பா ரஞ்சித்தாக இருக்கட்டும், இசைவாணியாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ், ஹிந்துஸ் எல்லாமே வந்து அண்ணன் தம்பியாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு சில சில்லறைகள்னால வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளவுபடுத்தும் விதத்தில் வந்து இவங்க பேசுகிறது தான் வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அடுத்த மத்திய பிரதேசமாகவும் உத்தரப்பிரதேசமாகவும் தமிழ்நாடு மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இங்கே ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு. இனிமேல் எந்த ஒரு உண்மையான ஹிந்துவும் பா ரஞ்சித்தோட மூவியை வந்து போய் பார்க்க மாட்டாங்க. அண்ணே ரஞ்சித் அண்ணே, நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் கண்ட்ரிக்கு போயிருங்க. அக்கா இசைவாணி அக்கா, நீங்கள் வேறு ஏதாச்சும் கண்ட்ரிக்கு போயிருங்க. இனிமேல் நீங்கள் வந்து பாடணும் அப்படின்னா உங்கள் மதம் சம்மந்தப்பட்ட கேசட் ஆல்பம் மட்டும்தான் பாடணும். இனிமேல் ரஞ்சித் அண்ணன் ஏதாச்சும் படம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்கு ஆதரவாக நின்னீங்களோ அவங்கள வச்சு ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ளே வச்சு எந்த அளவுக்கு ஒரு கதையை வந்து க்ரியேட் பண்ணி எப்படி ஒரு மூவியை வந்து டைரக்ட் பண்ணி இந்த ஒத்த செருப்புன்னு சொல்லிட்டு பார்த்திபன் அவர்கள் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு படத்தை இயக்கி நீங்கள் வந்து உங்களோட மதத்தை தூக்கி பிடிச்சு கொண்டு போகும் நிலைமையில தான் நீங்கள் வந்து படமே எடுக்க முடியும். ஹிந்து மக்கள் எல்லாமே முட்டா பயலுகள்னு நீங்கள் நினச்சி வந்து ரொம்பவே தப்பு. இதுக்கு மேலே உங்கள் படம் தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருந்துச்சு அப்படின்னா ஓடவே ஓடாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து படம் தயாரிக்கிறதும் வந்து இயக்குறதும் ரொம்பவே வேஸ்ட்டு தான். தமிழக நடிகர்களே, பா ரஞ்சித்தோட இயக்கத்தில் எந்த படத்துமே வந்து நடிக்காதீங்க. உங்களோட மார்க்கெட் கண்டிப்பாக வந்து காலியாயிரும். அப்படி நீங்கள் நடித்து வெளியான எந்த படமும் தமிழ்நாட்டில் ஓடவே ஓடாது. இதுக்கு மேலே யாருமே வந்து இந்த படத்தோட வாசலை கூட மிதிக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் என்னைக்கு இசைவாணியை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுவே வந்து ஒரு ஹிந்துவாக பிறந்த ஒருத்தன் வந்து வேற ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசியிருந்தா அப்படின்னா உடனே தூக்கி உள்ளே வச்சுருப்பாங்க. ஏன் வந்து இந்த இசைவாணிக்கு மேலே சட்ட ஆளுநர்களை ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இசைவாணிக்கு எதிராக குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய தமிழக அரசாங்கமே இவ்வளவு தூரம் ஒரு ஹிந்து மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நார்த் இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு கலவரமும் வன்முறையும் நடந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னா தமிழ்நாடு சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லைன்னு அர்த்தம். நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் உண்மையாகவே வந்து நீதிக்காகத்தான் வந்து இருக்காங்களா, இல்லை வந்து நிதிக்காக இருக்காங்களா? சமீபத்தில் கஸ்தூரி அவர்கள் ஒரு தெலுங்கர் இனத்தை பற்றி பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கைது பண்ணி உடனே வந்து தெலுங்கானா மாநிலத்தில் இருந்தவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அவங்கள வந்து ஆஜர்படுத்தும் மாதிரி எவ்வளவோ உத்தரவுகள், எவ்வளவோ பரபரப்புலாம் வந்து நடந்துச்சு. இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்ருக்கு. இந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த நீதிமன்றங்களெல்லாம் கண்ணை மூடிட்டு இருக்கிறத பார்த்தா இது என்னமோ தப்பாகவே தெரியுது மக்களே. இந்து மக்களே, பா ரஞ்சித்தோட படம் எந்த தட்டில் ஓடினாலும் வாசலில் கால் எடுத்து வைக்காதீங்க. இதுவே நம்ம அவனுங்களுக்கு சொல்லக்கூடிய கடைசி பதிலடியாக இருக்கணும், நெத்தி அடியாக இருக்கணும். வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவர்கள் மேலே கையை வச்சது ரொம்பவே பெரிய தப்பு. மொத்த பேரும் வருந்தணும். பா ரஞ்சித் படம் ஓடவே கூடாது.